நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி காலை உயிரிழந்தார். கேப்டன் விஜயகாந்தின் மறைவு தமிழக மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. விஜயகாந்த் மறைவுக்கு அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் திரண்டு வந்து நேரில் வந்து அஞ்சலியும் செலுத்தினர். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் விஜயகாந்துடைய ஆன்மா சாந்தியடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய இரங்கலை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ சார்லி சிட்டனன் கூட என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆவிகளுடன் பேசக்கூடிய நிபுணரான சார்லி சிட்டன் வந்து விஜயகாந்த் கிட்ட வந்து மூணு கேள்வி கேட்குறாரு. நீங்கள் எப்படி இருந்தீங்க, உங்களுடைய மகன்கிட்ட நீங்கள் ஏதாவது வந்து தகவல் சொல்ல விரும்புகிறீங்களா, உங்களுடைய மனைவி கிட்ட நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா, மக்கள்கிட்ட ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான சில கேள்விகளை கேட்டுகிட்டே வராரு. அதுக்கு விஜயகாந்த் கிட்ட இருந்து எந்த மாதிரியான பதில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதல்ல வந்து சார்லி சிட்டன் இருந்து கேட்குறாரு, உங்கள் மகன்கிட்ட நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன மாதிரியான பதில் வந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து சன் அப்படின்னு சவுண்டு வருது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு that's love அப்படிங்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. அதுக்கப்புறம் ஐ டைட் அப்படிங்கிற மாதிரி சவுண்டு கேட்குது. கடைசியாக வந்து பிரிங் யுவர்ஸ் அப்படின்னு சொல்லி சவுண்டு கேட்குது. ஸோ இந்த சவுண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மகன்கிட்ட நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு கேட்ட பிறகு இந்த சத்தங்கள்லாம் கேட்குது. அதுக்கப்புறம் வந்து உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் திருமணமாகி உங்களுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகுது, நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து விஜயகாந்த் கிட்ட எந்த மாதிரியான சத்தங்கள் வருது அப்படின்னா, ஃபைன் மீ அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கேப்டன் அப்படிங்கிற சத்தம் கேட்குது. மனைவி வந்து அவர் வந்து அடிக்கடி கேப்டன் கேப்டன் கூப்பிடுவாங்க போல். ஸோ அதனால் என்னுடைய மனைவி என்ன கேப்டன் கூப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. அதுக்கப்புறம் can I touch அப்படிங்கிற மாதிரி சவுண்டு வருது. ஸோ அதுக்கப்புறம் எந்த விதமான பதிலும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் மூணாவதாக அவர் வந்து கேட்குறாரு, விஜயகாந்த் உங்கள் உங்களுடைய இறப்புக்கு வந்து நிறைய மக்கள் வந்து நேரில் வந்து அஞ்சலி செலுத்துனாங்க, உங்களை மக்கள் எல்லாருமே வந்து கேப்டன் கேப்டன் ரொம்ப அன்பாக வந்து கூப்பிட்றாங்க, அப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி அடுத்த கேள்வி கேட்குறாரு. அதுக்கு வந்து அடுத்த விஜயகாந்த் எந்த மாதிரியான பதில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார்லி கியூட் அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. அதுக்கப்புறம் வந்து வெயிட் I know. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தி ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. அதுக்கப்புறம் எந்த விதமான சத்தமும் நம்மளால் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் சார்லி வந்து விஜயகாந்த் கிட்டே கேட்குறாரு, நான் ரொம்ப நேரமாக உட்காந்துக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட எந்த விதமான பதிலும் வரலை. ஸோ அதனால் நான் நாளைக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு பேசலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் இப்போ வந்து உங்ககிட்டேருந்து நான் விடை பெற போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது என்கிட்ட சொல்ல விரும்புகிறீங்களா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அந்த விஷயத்தை கேட்குறாரு. அதுக்கப்புறம் விஜயகாந்த் கிட்டேருந்து ப்ளீஸ் ஸ்டே அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் வருது. நான் நான் வந்து I am good I am good அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் வருது. ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது சத்தம் வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்குறாரு, எந்த விதமான ரிப்ளையும் வரல. ஸோ அதனால் நான் இனி அப்புறம் விஜயகாந்தோட செஷனை நான் நாளைக்கு கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கான வீடியோவை வந்து சார்லி சிட்டன் வந்து முடிச்சுக்கிட்டாரு. ஸோ நாளைக்கு அடுத்த வீடியோவை வந்து போடுவார். அப்போ என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த வீடியோவை பற்றி என்னுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.